ശ്രീ ആഞ്ജനീയർ നൂറ്റിയെട്ട് പോറ്റികൾ ഓം അനുമനി പോറ്റി ഓം അതുലനി പോറ്റി ഓം അനിലൻ കുമാര പോറ്റി ഓം അഞ്ജിനോട്ടി அஞ்சினை வென்றாய் போட்டி ஓம் அஞ்சிலே ஒன்றை தாவினாய் போற்றி ஓம் அஞ்சிலே ஒன்றை போற்றி ஓம் அரியனை தாங்கிய அனுமனி போற்றி ஓம் ியில் உதித்தாய் போற்றி ஓம் அரக்கர் படையினை வென்றாய் போற்றி ஓம் அயுதமாயா பருவனே போற்றி ஓம் அக்ககுமாரனை வென்றாய் போற்றி தாழ்மார்புடையவனி போற்றி ஓம் அசோகவனம் அடைந்தாய் போற்றி ஓம் அன்னையின் நாசி பெற்றாய் போற்றி ஓம் அமரர்கோனி போற்றி ஓம் அத்திரத்தில் கட்டுண்டாய் போற்றி ஓம் அஞ்சானெஞ்சன் படைத்தோனி போற்றி ஓம் அன்னை காத்தவனி போற்றி ஓம் னக்கும் கதி கொடுத்தாய் போற்றி ஓம் அணுவாய் நுழைந்தாய் போற்றி ஓம் ஆண்தகை அனுமணி போற்றி ஓம் ஆறுதல் கூறியவனி போற்றி ஓம் ஆதவ சீடனி போற்றி ஓம் ஆஞ்சநேயனி போற்றி ஓம் ஆத்மபலம் அருள்வாய் போற்றி ஓம் ராவணனோடு அமர் புரிந்தாய் போற்றி ஓம் இலங்கினியை வென்றாய் போற்றி ஓம் இதனிமாலை அணிந்தாய் போற்றி ஓம் அசையுடை அண்ணலே போற்றி ஓம் இந்திரனின் ஆசி பெற்றாய் போற்றி ஓம் ராமதூதனி போற்றி ஓம் ராமதாசனி போற்றி ஓம் இளையவன் உயிர் காத்தாய் போற்றி ஓம் ராமபாதமி போற்றி ஓம் மசேவையே போற்றி ஓம் ராமநாமத்தை உச்சரிப்பவனே போற்றி ஓம் ராகுவை ஆட்கொண்டவே போற்றி ஓம் இங்கு எமக்கு அருள்வாய்ப் போற்றி ஓம் ஈடில்லா தெய்வம் மானாய் போற்றி ஓம் உலகை காக்கும் முத்தமா போற்றி ஓம் உண்மையான தொண்டனி போற்றி ஓம் உதிக்கின்ற செங்கதிரே போற்றி ஓம் உச்சி திலகமி போற்றி ஓம் கங்கையில் நடந்தாய் போற்றி ஓம் கடல் கடந்த மாதியே போற்றி ஓம் கருணை கடலே போற்றி ஓம் கலியுக தெய்வமே போற்றி ஓம் கம்பனை காத்த கவீந்திரன் போற்றி ஓம் கவிக்கரவே போற்றி ஓம் கண்ணுதலை போல் நகுகின்றாய் போற்றி ஓம் கண்டபன்யன உரைத்தாய் போட்டி ஓம் கண்டதி நதியில் நீராடினாய் போற்றி ஓம் கிராமம் கொணர்ந்தாய் போற்றி ஓம் திருகாரைக்கால் வந்தாய் போட்டி ஓம் திருமகளை கண்டாய் போட்டி ஓம் கமலாயத்தில் கியாம் செய்தாய் போற்றி ஓம் சாள கிராமத்தை பெயர்க்க முயன்றாய் போற்றி ஓம் ிம்மனின் அசரீரி கேட்டாய் போற்றி ஓம் நரசிம்ம தரித்தாய் போற்றி ஓம் சால கிராம வலம் வந்தாய் போற்றி ஓம் அரங்கநாத சுவாமியை வணங்கினாய் போற்றி ஓம் கனையாளி ஒப்புவித்தாய்ப் போற்றி ஓம் பெற்று வந்தாய் போற்றி ஓம் பாலின் நெடுந்தோல் வீரா போற்றி ஓம் கடிகையில் அமர்ந்தாய் போற்றி ஓம் அமிழ்ந்தின் சுவையே போற்றி ஓம் சுவையின் பயனி போற்றி ஓம் ஐந்து முக அனுமனி போற்றி ஓம் சிவந்த கண்களை யுடையபனி போற்றி ஓம் விரிந்த தாமரை முகத்தோனி போற்றி ஓம் தூதனாயிருந்து தொண்டனானாய் போற்றி ஓம் மார்கழி திங்களில் அவதரித்தாய் போற்றி ஓம் மருத்துவமலை எடுத்து வந்த மாருதியே போற்றி ஓம் சொல்லின் செல்வா போற்றி ஓம் சனியை ஆட்கொண்ட ராமதாசே போற்றி ஓம் சமயத்தில் வந்து காப்பாய் போற்றி ஓம் சஞ்சிதம் களையும் முகனி போற்றி ஓம் சங்கடம் தீர்த்திட வருவாய் போற்றி ஓம் பகலவனை பற்றினாய் போற்றி ஓம் மாலை பிரியனி போட்டி ஓம் வரம் தருவாய் போட்டி ஓம் தென்னிலங்கை சுட்ட ராமதூதா போட்டி ஓம் நாமக்குன்றம் எடுத்து வந்த அனுமனி போட்டி ஓம் நாமகிரி அன்னையின் நற்சீடனே போற்றி ஓம் நரசிம்ம சுவாமியை வணங்குபவனி போற்றி ஓம் நான்மறை பொருளே போற்றி ஓம் நான்கு வேதங்களையும் கற்றுணர்ந்தாய் போற்றி ஓம் கிட்கிந்தையில் வாழ்ந்தவனே போற்றி ீவநல் அமைச்சனே போற்றி ஓம் ஐம்புலன்களையும் மடக்கியவனே போற்றி ஓம் சுந்தர காண்ட நாயகனே போற்றி ஓம் சீராளனே போற்றி ஓம் மிக்க தாராளனே போற்றி ஓம் தத்துவத்தை உணர்ந்தவனே போற்றி ஓம் தத்துவத்திற்கும் தத்துவம் மாணவனி போற்றி ஓம் நாமக்கல் நாதனி போற்றி ஓம் சிரஞ்சீவி நீயே போற்றி ஓம் சீதாராம பக்தனி போற்றி ஓம் எங்கும் நிறைந்திருப்பவனி போற்றி ஓம் கடமை வீரனி போற்றி ஓம் அகிலமும் நீயே போற்றி ஓம் என்றும் நிலை திருப்பவனே போற்றி ஓம் சிறிய திருவடியே போற்றி ஓம் உந்தன் திருவடிகளே போற்றி ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றி அழிப்பவனே போற்றி ஓம் ஸ்ரீ சீத்தாராம திருவடிகளின் சேவையே போட்டி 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 அஞ்சனை மைந்தனே ராமபக்தனே ஸ்ரீ ஆஞ்சனேயும் திருவடிகளே சரணம் சரணமையா